பல பயனுள்ள தகவல்களை தந்துட்டு இருக்கிற நம்ம யோகம் YouTube சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்போஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணாம இருக்கீங்கன்னா பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படின்ற பட்டனை கிளிக் பண்ணாம இருக்கீங்கன்னா அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.
வணக்கம் நேயர்களே. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் அப்படின்னா சிறுநீரக தாரையில் ஏற்படக்கூடிய அலர்ஜிக்கு சூஜோக் மெத்தடில் கலர் தெரபி மற்றும் மேக்னெட் வச்சு எப்படி க்யூர் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நிறைய அன்றைக்கி கெமிக்கல் கலந்த உணவுப் பொருட்கள் நிறைய நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ நிறைய நம்ம எடுத்துக்கிற மாதிரி இருக்குங்க. கூல்ட்ரிங்க்ஸ்லேருந்து அதே மாதிரி உணவுகளில் நம்ம வெளியில் சாப்பிட்ற ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டம்ஸு, இது மாதிரி நிறைய கலரிங் ஏஜென்ட் நிறைய உள்ளதெல்லாம் சாப்பிடும்போதுங்க நமக்கு ஜீரண சக்தியில் அந்த கலரிங் ஏஜென்ட் கெமிக்கல்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஜீரணம் ஆகாமல் அப்படியே நமக்கு யூரின் ட்ராக்டில் வந்து ஸ்டோரேஜ் ஆகும். அது வந்து இன்ஃபெக்ஷனாக மாறுங்க. இந்த மாதிரி இன்ஃபெக்ஷனாக மாறக்கூடியது எல்லாமே பார்த்திங்கன்னா நமக்கு யூரின் போகிற தாரையில் ஒரு அரிப்பு ஏற்படும், எரிச்சல் ஏற்படும். இந்த மாதிரி குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரைக்குமே பார்த்திங்கன்னா அந்த யூரின் தான் போகக்கூடிய தாரையில் ஏற்படக்கூடிய அரிப்புகள் நிறையா இருக்குது, எரிச்சல் நிறையா இருக்குது. இந்த மாதிரி சொல்கிறவங்களுக்கு இந்த சூஜோக் மெத்தடில் சிம்பிளாக ஒரே ஒரு பாயிண்டில் நீங்கள் என்ன பண்ணலான்னா, இந்த பாயிண்ட்டுங்க, அதாவது நடுவிரலில் மோதிர சைடு நகைக்கண் ஓரங்க, இந்த இடத்துல என்ன பண்ணணும்னா நீங்கள் பிளாக் கலர் வைக்கலாம். அதே மாதிரி பட்டன் மேக்னெட்டுன்னு சொல்லுவோம், இதில் வந்து எல்லோ கலர் வெளியில் தெரிகிற மாதிரி இந்த பாயிண்டில் வச்சு கட்டணுங்க. இந்த மாதிரி கட்டும்போது நமக்கு அந்த யூரின் போகிற தரையில் ஏற்படக்கூடிய அரிப்புகள், எரிச்சல் இது எல்லாமே வந்து உங்களுக்கு கண்ட்ரோல் ஆகுங்க. உணவு முறையில் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக காரம், masala item, fast food items இந்த மாதிரி இதெல்லாம் தவிர்த்தரணும். நீர் காய்கறிகள்னு சொல்லக்கூடிய இதெல்லாம் பூசணிக்காய், திருஷ்டி பூசணிக்காய்ன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இது, முள்ளங்கி, கீரைகள் இந்த மாதிரிலாம் நிறைய எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு அந்த இன்ஃபெக்ஷன்ஸோட அரிப்புத்தன்மை குறையுங்க. கெட்ட நீர் இது மாதிரிலாம் இருந்ததுனாலும் வெளியேறும். மேக்னெட் வந்து பார்த்திங்கன்னா இந்த பாயிண்டில் நம்ம எல்லோ கலர் வெளியில் தெரிகிற மாதிரி வச்சு இந்த மாதிரி கட்டிட்டு வந்தீங்கனாலே நமக்கு அந்த யூரின் ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன், அரிப்பு, எரிச்சல் போன்றவை கம்ப்ளீட்டாக க்யூர் ஆகும். இது மாதிரி பயிற்சி வகுப்புகள், இது சார்ந்த பயிற்சி வகுப்புகள் சூஜோக் மெத்தடில் colour therapy, number therapy, seek therapy போன்ற பயிற்சி வகுப்புகள் வந்து பார்த்திங்கன்னா திருச்சி, மதுரை, பாளையங்கோட்டை மற்றும் சென்னையில் கிளாஸஸ் மாதம் மாதம் நடக்குது. ஸோ இந்த மாதிரி படிக்கணும்னு ஆர்வம் இருக்கிறவங்க வாட்ஸ்அப்பில் உங்கள் பேர் கொடுத்து பதிவு பண்ணிக்கோங்க. அதுக்குண்டான விளக்கங்கள் நாங்கள் கொடுக்குறோம். நன்றி, வணக்கம்.